வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு குழந்தைகளுடைய ஸ்பெஷல் ஒன்று பார்க்க போகிறோம். ராகி கஞ்சி. அதாவது இது வந்து தேங்காய் பால் வச்சு நான் செய்ய போகிறேன். இது லாக்டோ ஃப்ரீயும் கூட. சில பேருக்கு பால் ஒத்துக்காததுனால தேங்காய் பால் வச்சு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ராகி மாவை வாங்கியிருக்கேன். கடையிலேருந்து தான் வாங்கினேன் ராகி மாவு. அதை ரோஸ்டட்னு விற்குது. ரோஸ்டட்னு கிடைச்சா வாங்கிடுங்க. அப்படி ரோஸ்டட்னு கிடைக்கலனாக்க இந்த மாவை வாங்கி, ராகி மாவை வாங்கி அதை வந்து வறுத்துங்க. லைட்டாக வறுத்தா கூட போகும் நமக்கு. அதுலேயே வேணாலும் புட்டும் செய்துக்கலாம் நம்ம. ராகி மாவை நான் வாங்கிட்டு அதை வறுத்துருக்கேன். வறுத்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இப்போ ஒரு ஸ்பூன் போட போகிறேன். ஒரு ஸ்பூன் போட்டாக்க ஒரு குழந்தைக்கு தான் சாப்பிட்லாம். இப்போ வந்து இன்னொரு ஒரு அரை ஸ்பூன் போட்டு 2 பேர் சாப்பிட்றாப்புல வைப்போம். 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். 1.5 டம்ளர் ஜலம் விட்டுருக்கேன். 1.5 ஸ்பூன் ராகி மாவை வறுத்த மாவை போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் 1.5 டம்ளர் வந்து நான் வந்து ஜலம் விட்டுருக்கேன். அதில் நல்லா கலக்கிங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை பற்ற விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்கணும். கொதிக்க விட்டு பார்ப்போம். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. இதை இப்படி வந்து இருக்கு. இது இன்னும் ஒரு 3 நிமிஷம் கொதிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணாடி மாதிரி வரும். இப்படி எடுத்தல்னா உங்களுக்கு கண்ணாடி மாதிரி தெரியும். இப்போ இதுவே கொஞ்சம் நிறையா இருக்கு பாருங்க. 1.5 ஸ்பூன் போட்டதே. நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுண்டாக்கு போகும். நீங்கள் ஒரு ஸ்பூனுக்கு ஒரு டம்ளர் ஜலம் விடுங்க. அப்படி வேணும் அப்படின்னா தேங்காய் பால் வேற விடணும் இல்லையா, அதனால ஜலமாக ஆயிடும் உங்களுக்கு. இது நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு குழந்தைக்கு. நல்லா பசி தாங்கும் உங்களுக்கு. குழந்தைய நம்ம போய் கான்வென்ட்டில் விடணும், அந்த இதில் இப்போ ஸ்கூலில் அப்படிங்கும்போது நம்ம இதை கொடுத்து அனுப்பலாம். இப்போ நன்னா இதுன்னு எடுத்து உங்களுக்கு கண்ணாடி மாதிரி வந்து எடுத்து பாருங்க. நன்னா ஆயிடுத்து, வெந்துடுத்துன்னு அர்த்தம் இப்போ. அதனால இப்போ நம்ம வந்து வெல்லம் போடுவோம். நான் வந்து சர்க்கரை போட போகிறது கிடையாது, வெல்லம் தான் போட போகிறேன். வெல்லத்தில் வந்து உங்களுக்கு அயன் இருக்கிறதுனால குழந்தைக்கு சேரும். அதுக்காக நான் வெல்லம் போடுறேன். நான் 2 ஸ்பூன், அதாவது அச்சு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி நான் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
அப்படி உங்களுக்கு ஜலம் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வெந்நீர் விட்டுங்க. கொஞ்சம் பச்சை ஜலத்தை விடாதீங்க, வெந்நீர் விட்டுங்க. நல்லா பொடி பண்ணி விட்டதுனால உங்களுக்கு கரைஞ்சு கொடுத்து பாருங்க சீக்கிரம் வெல்லமும். இப்போ நாம் அடுப்பை அணைச்சிடுவோம். இதில் நான் வந்து 3 ஸ்பூன் தேங்காயை போட்டு நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். 1 டம்ளர் பால் இருக்குது. இதை நான் இப்போ வந்து இதில் அடுப்பை அணைச்சிட்டு தான் விடணும். உங்களுக்கு அடுப்பு அணைக்காமல் விடக்கூடாது. அடுப்பை அணைச்சிடுங்க. இந்த சூட்லேயே அது நன்னா ஆயிடும் உங்களுக்கு. இதுக்கு வந்து ஏலக்காய் பொடியெல்லாம் நான் போட மாட்டேன். அது ஏலக்காயெல்லாம் போட்டாக்கா பாயசம் ஆகிடும் அது. அதனால இது கஞ்சிங்கிறதுனால ஏலக்காய் பொடியெல்லாம் போடலைன்னா அப்படியே பிளெயினாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸி அது உங்களுக்கு குழந்தைக்கு கொடுக்கறது காலை வேலையில். பாருங்க ஜலமாயிடுத்து பாருங்க. இப்போ கரெக்டாக இருக்குது. ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் ஜலம் விட்டுங்க, கரைச்சுங்க. அதுக்கப்புறமா வெல்லத்தை போட்டுட்டு தேங்காய் பாலை விட்டுட்டேன்னா சரியாக இருக்கும் உங்களுக்கு. இதுதான் ராகி கஞ்சி. இது குளூட்டன் ஃப்ரீயும் இது லாக்டோ ஃப்ரீயும் இது உங்களுக்கு. நான் இப்போ ராகி கஞ்சி குழந்தைகளுக்கு எப்படி செய்யறதுங்கிறத செஞ்சு காமிச்சேன். இது லாக்டோ ஃப்ரீயும் கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. அது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.